எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பவுமேவும் சேமிக்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனா எப்படி இருந்தாலுமேவும் என்னோட வருமானத்துல என்னால சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்றவங்கள நான் நிறைய இன்னமுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்படிப்பட்டவங்களுக்கு சின்ன சின்னதாக நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு பணமுமேவும் நம்மளுக்கு மிகப்பெரிய சேமிப்பாக மாறும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி மாறும்னு சொல்கிறோம் இல்லையா, அது எந்த விதத்தில் பண்ணுனாங்க அப்படின்னா அவங்களோட சேமிப்பை ஒவ்வொரு மாதமும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை ஒவ்வொரு நாளும் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றிடலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் தான் நீங்கள் எனக்கு பண்ணுற பெரிய உதவியை நான் வந்து பார்க்குறேன். ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
எல்லாருக்குமேவும் எப்பவுமேவும் ஒவ்வொரு நாளும் செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சேலரி கைக்கு வருதா, வந்த உடனே ஒரு சின்ன அமௌண்ட்டை எடுத்து ஃபஸ்ட்டு உங்களோட சேமிப்பாக நினச்சி தனியாக வச்சுருங்க. மிச்சம் இருக்கிறது மட்டும்தான் உங்களோட செலவு அப்படின்னு, செலவுக்கான பணம் அப்படின்னு நினச்சி செலவு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் சேமிப்பை ஒரு உணர்வாக உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். அது 100 ரூபாயோ 500 ரூபாயோ அது எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அது போக பேலன்ஸ் இருக்கிறது மட்டும்தான் உங்களோட பணம் அப்படின்னு நினச்சி செலவு பண்ண ஆரம்பிங்க. இந்த பணம் எடுத்து வச்சதையே நீங்கள் மறந்துடுங்க. அப்படின்னா மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் உங்களால் சேமிப்பை கண்டினியூவாக எடுத்துகிட்டு போக முடியும். எப்பவுமேவும் அந்த பணம் இருக்குல்ல அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அதை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த சேமித்து வாங்க முடியாது. கடன் வாங்கி மட்டும்தான் வாங்கிட்டே இருப்பீங்க. செகண்ட் விஷயம் என்னன்னு தெரியுமா, ஒவ்வொரு நாளுமேவும் நம்ம செலவு கணக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோலையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நான் இப்போ வரைக்கும் ஒவ்வொரு நாளும் என்னோட எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்படி நீங்கள் எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணும்போது டெய்லியும் ஏதாச்சும் ஒரு சில்லறை காசு வந்து மிச்சமாகும் இல்லையா, அந்த சில்லறையை சேமிச்சு பழகணும். சில்லறை காசை கூட நம்ம தங்கமாக மாற்ற முடியும் அப்படின்றதுக்கு நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி கொடுத்துருந்தேன். நான் அதை ஃபாலோ பண்ணி சின்ன சின்னதாக கோல்டு காயினும் வாங்கி சேர்த்துருந்தேன். அந்த விஷயங்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். எப்பவுமேவும் சில்லறை தானே அப்படின்னு சொல்லி அலட்சியமாக இருந்துடாதீங்க. அதுவும் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். காசு இல்லாத நேரத்தில் அந்த சில்லறைக்குன்னு ஒரு டப்பா வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த டப்பாவை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைச்ச ஆனந்தம் இருக்குது இல்லையா, அது மிகப்பெரியது. அது வார்த்தைகளால் யாராலையும் சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அதை உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் உணரும் போது மட்டும்தான் அதோட வேல்யூ என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அடுத்ததான் டெய்லியும் சேமிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வரணும். டெய்லி வீட்டில் நம்ம காலண்டரை ரிமூவ் பண்ணுவோம் இல்லையா, அப்படி காலண்டரை நீங்கள் ரிமூவ் பண்ண ரிமூவ் பண்ண அதில் என்ன டேட் இருக்கோ அந்த பணத்தை உங்களோட சேமிப்பாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு ஒரு ஹேபிட்டை வச்சுக்கோங்க. இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ரெகுலர் ரொட்டீனாக ஆக ஆரம்பிச்சிடும். எப்போவுமேவும் இந்த காலண்டர் சேமிப்பு வந்து உங்களுக்கு எந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் சேமிக்கணும் அப்படின்ற உணர்வை ஏற்படுத்தி கொடுக்குது. டெய்லி ரொட்டீன் மாதிரி கண்டினியூவாக நீங்கள் இதை பண்ண பண்ண அந்த மாதம் முடியும் போது கிட்டத்தட்ட 300லேருந்து 350 ரூபா வரைக்கும் சேர்த்துருப்பீங்க. இந்த சில்லறை காசுலேருந்து ஒரு 50 ரூபா சேர்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாதம் ஃபர்ஸ்ட்டில் ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்கிறீங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்களேன், ஒரு 1000 ரூபாய் மிச்சம் இருக்குது. எதுவுமே இல்லாமல் கடன் வாங்கிட்டு இருந்த நீங்கள் இந்த 3 சேமிப்பு பண்ணுறதுனால மட்டுமே 1000 ரூபாய் சேர்த்துருக்குறீங்க. அப்போது இது எவ்வளோ பெரிய மாற்றமாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்றத மட்டும் நினச்சி பாருங்க. ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்னா, அஞ்சரை பெட்டி சேமிப்பு. பெண்களாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமேவும் எல்லா டப்பாலையுமேவும் கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். எல்லா டப்பாலையும் போடாட்டியும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் வச்சிருக்கிற அஞ்சரை பெட்டியில் நம்ம காய் வாங்கும்போது, கிராசரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்கும்போது மிச்சமாகிற கொஞ்சம் கொஞ்சம் பணத்தையும் அதில் போட்டுகிட்டே வாங்க. அப்படி போட்டுகிட்டே வர்ற பணத்தை நீங்கள் எப்பவுமே எடுக்கக்கூடாது. அந்த மாதத்தோட முடிவில் மட்டும்தான் செக் பண்ணி பார்க்கணும். முடிவில் எதுக்காக செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்காக இந்த பணத்தை எடுக்கிறீங்க அப்படின்னு மட்டும்தான், அந்த தேவைக்கானதாக மட்டும்தான் நீங்கள் பணம் எடுக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி பண்ணும்போது மட்டும்தான் உங்களோட இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். ஃபிஃப்த் டிப் என்ன அப்படின்னா, மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது நம்மளோட சேனலில் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமுமேவும் மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இந்த மாதம் நான் ஷேர் பண்ணலை. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டாத மாதிரி இருந்துச்சு. இல்லை நான் ஃபாலோ பண்ணுற சேலஞ்ச் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்றது எனக்கு தெரில. என்னோட சேலஞ்ச் இப்போ காமன் ஆயிடுச்சு. மாதம் மாதம் நான் வந்து 1 கிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லி, நான் எப்போ இந்த கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணேனோ அப்போ இருந்து கோல்டோட ரேட் ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் அச்சீவ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் 1 கிராம் வாங்குறதுக்கு நான் போராடிட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக இப்போ வரைக்கும் நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். இனி வர நாட்கள்லையும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடுவேன். இந்த வருஷம் முடியும் போது 12 மாதத்துக்கு 12 கிராம் வாங்கியிருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட டார்கெட். எங்களோட இன்கம்ல எங்களுக்கு இது சாத்தியம் அப்படின்றது எனக்கு தெரியும். இதே மாதிரி உங்களோட இன்கம்ல உங்களுக்கு என்ன முடியுமோ அதை மட்டும்தான் நீங்கள் பிளான் பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, என்னால் அதை பண்ண முடியலையே அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து எப்போவுமே டிமோட்டிவேட் உங்களை நீங்களே பண்ணிக்காதீங்க. உங்களுக்குன்னு என்ன முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை நீங்கள் இலக்காக எடுத்துக்கோங்க. அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் சக்ஸஸ் ஆனீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த கோல் என்னவா இருக்கோ அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இல்லை அப்படின்னா ஒரே இடத்துல அப்படியே நின்றுவீங்க. இந்த விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அடுத்ததாக உங்களோட குழந்தைங்களோட சேர்ந்து மணி சேவிங் கேம்ஸ் வந்து நீங்கள் செய்யலாம். டெய்லியுமேவும் டைஸை வந்து உருட்டி போட்டு அந்த டைஸில் வந்து 6 சைடு இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரியான அமௌண்ட்டை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு சின்ன பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சலாம். இது வந்து ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. இல்லை அப்படின்னா சீட்டை வந்து குளிக்க போட்டு அந்த சீட்டில் வந்து என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை இன்றைக்கி நான் சேமிப்பாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணலாம். இந்த 2 சேமிப்பையுமே நம்மளோட சேனலில் ரெகுலராக பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். உங்களோட இன்ட்ரெஸ்ட் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோஸை நோக்கி எடுத்துகிட்டு போக வச்சுக்கிட்டே இருக்குது. திரும்பவும் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வேணும், இதை ரெகுலராக நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அதை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். திரும்பியுமேவும் டெய்லியும் நான் எப்படி சேமிக்கிறேன், எந்தெந்த விதத்துலலாம் என்னோட சேமிப்பு இருக்குது அப்படின்னு எல்லா விஷயங்களையும் உங்கள் கூட ரெகுலராக நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கடுத்த சேமிப்பாக எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பட்ஜெட் போட்டிருக்கணும். பட்ஜெட் போட்டிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இந்தந்த கேட்டகரிக்கு இந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அது போக பேலன்ஸ் இருக்கிற பணத்தை மட்டும்தான் நம்ம வந்து சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும். நான் வரப்போகிற மாதங்களில் ஒரு புதுசாக எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னா கரண்ட் பில் வந்து இங்கே பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், மினிமம் சார்ஜ் வந்து இல்லாமல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி. எப்படி தமிழ்நாட்டில் கரண்ட் பில் வந்து 100 யூனிட் வரைக்கும் கிடையாதோ அதே மாதிரி இங்கே எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா லாஸ்ட்டு 6 மந்த்தில் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோமோ அதை ஆவரேஜாக எடுத்து கரண்ட் பில் இல்லாமல் பண்ணுறதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இந்த லாஸ்ட் மந்த்லேருந்து எனக்கு எலிஜிபிள் ஆயிருக்கு. லாஸ்ட் மந்த் எலிஜிபிள் ஆயிருக்குன்னா அதோட பேமெண்ட்டை நான் இந்த மாதம் தான் பே பண்ணணும். அதுக்காக போகிற பணத்தை நான் மிச்சம் பண்ணியிருக்கிறேன். நான் 1500 ரூபாய் கரண்ட் பில்லுக்குன்னு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அந்த 1500 ரூபாய் இந்த மாதத்துலேருந்து எனக்கு மிச்சமாக இருக்குது. இப்போது எனக்கு கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுது, என்னால் வாங்க முடியல அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு பணம் மிச்சமாகுது. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் என்னோட சேமிப்பை, என்னோட கோல் அச்சீவ்மெண்ட்டை நான் சக்ஸஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் எந்தெந்த ஆப்ஷன்லாம் இருக்குது, எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும், எந்த விஷயத்துலலாம் நீங்கள் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் யோசிக்கணும். எனக்கு லாஸ்ட் மந்த்தும் சரி இந்த மந்த்தும் சரி புதுசாக ஒரு செலவும் கூடியிருக்கு. என்ன அப்படின்னா நான் வந்து நேட்டிவ் போக வேண்டிய சுச்சுவேஷன். போன மாதமும் போயிட்டு வந்தோம், இந்த மாதமும் போக வேண்டியது இருக்குது, அடுத்த மாதம் ரிட்டர்ன் வருவேன். இப்போ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 3 மாதமேவும் பஸ்ஸுக்கான செலவு, அங்கே போய் ஸ்டே பண்ணுறது, அங்கே தேவையானதெல்லாம் வாங்குறது இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20,000 போன மாதம் போயிடுச்சு. இதே மாதிரி இந்த மாதமும் 20லேருந்து அடுத்த மாதமும் சேலரியை சேர்த்தோம் அப்படின்னா இது ஈக்குவல் பண்ணிடலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது வந்து எனக்கு ஒரு புதுசாக செலவு. இருந்தாலுமே செலவாகுதுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போகாமல் இருக்கவும் முடியாது. எந்த தேவையை எப்போ பண்ணணும், அதுக்கான செலவை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்றத மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் மந்த்து எனக்கு வந்து டேக்ஸுன்னு சொல்லிட்டு எங்களோட சேலரியில் நிறைய அமௌண்ட் வந்து கட் ஆச்சு. இவங்க என்னோட ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் சேலரியில் எப்படி டேக்ஸ் கட் பண்ணுவாங்க அப்படின்னா மந்த் மந்த்து கட் பண்ண மாட்டாங்க. இயர் எண்டு வரும்போது டோட்டலாகவே அந்த சேலரியில் கட் பண்ணிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு முக்கால்வாசி சேலரி வந்து போயிருச்சு டேக்ஸுக்காக மட்டுமேவோ. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா டேக்ஸ் எதுக்காக கட் பண்ணுறாங்க, இது வந்து 80Cயை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீங்க, அதுக்கான நீங்கள் எதுவுமே பண்ணலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் எனக்கு புரியுது. செய்கிற சுச்சுவேஷனில் நான் இல்லை, என்னால் சேமிப்பு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நோக்கி வந்து போக முடியல. இந்த இயர்லேருந்து தான் எல்லாத்தையும் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா லாஸ்ட் இயர் ஃபுல்லுமேவும், லாஸ்ட் இயர்ன்றதை விட கடந்த 2-2.5 வருஷமாகவேவும் நான் கடனுக்காக தான் நாங்கள் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இதனால தான் நான் வந்து 50 30 20 இந்த ரூலை நான் ஃபாலோ பண்ணலை. கக்கிபோவோட ரூலை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். ககிபோ ரூல் எப்படி அப்படின்னா 50-50, 50யை விட அதிகமான பர்சன்டேஜ் என்னோட கடனுக்காக கொடுத்துட்டு இருக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிற ஒரு 30லேருந்து 40% மட்டும்தான் எங்களோட வீட்டு செலவுக்குன்னு சொல்லி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்படி தான் எங்களோட ஃபேமிலியை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்ன வேணும் என்ன வேண்டாம், இது போதுமா இது போதாதா அப்படின்னு டிசைட் பண்ணுற இடத்துல நம்ம தான் இருக்கிறோம். நம்ம சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். இருக்கிற எல்லாத்தையுமே எப்போ நம்ம கடன்லேருந்து வெளியில் வர்றோமோ அப்போ தான் நிறைய பல்கான அமௌண்ட் வந்து நம்ம சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நான் கடனை சீக்கிரமாக அடைக்கணும் அப்படின்னா என்னோட சேலரியில் மேக்ஸிமம் ஆஃப் அமௌண்ட்டை கடனுக்காக கொடுத்துட்டேன் அப்படின்னா மட்டும்தான் என்னால் சீக்கிரமாக அதுலேருந்து வெளியில் வர முடியும். அப்படி வெளியில் வந்துட்டேன் அப்படின்னா அடுத்தடுத்து மொத்த பணமும் என்னோடது தானே, எங்களோடது தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் நான் வந்து எல்லா விஷயங்களையுமே பண்ணினேன். அப்புறமா வீட்டில் வந்து நீங்கள் சின்ன சின்ன வேலைகளை பார்ப்பீங்க இல்லையா? எக்ஸாம்பிளுக்கு அந்த வேலையை வெளியில் கொடுத்து நம்ம பண்ணலாம், இல்லை வெளியில் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அயன் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அயன் பண்ணுறது எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. வெளியில் கொடுத்து தான் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் வெளியிலையும் கொடுக்க மாட்டேன், நானும் பண்ண மாட்டேன். இப்படி தான் நான் வந்து இருப்பேன். அப்பப்போ தேவைக்கு அப்படியே அயன் பண்ணி அயன் பண்ணி போட்டுக்குவோம். இப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்மளுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்குற மாதிரி, இப்போது நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5 ஷர்ட் வந்து அயன் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கான அமௌண்ட்டை எடுத்து அப்படியே என்னோட பிக்கி பேங்கில் ஆட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன வேலையை நீங்கள் பார்க்கும்போது அதுக்கான அமௌண்ட் உங்களுக்கு நீங்களே கிரெடிட் கொடுக்குற மாதிரி, உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நான் பண்ணுறேன், பிடிக்காத விஷயத்த ஏதாவது ஒன்று கொடுத்தாதான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி பண்ணும்போது அதுக்குமேவும் நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு மணி கொடுக்கும்போது உங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். உங்களோட சேமிப்பும் ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிக்கும். அப்புறமா நியூ அமௌண்ட் இருக்கு இல்லையா, புது நோட்டு சேமிக்கிறது. இந்த பழக்கம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பப்பெல்லாம் புது நோட்டு வருதோ அதில் வந்து சின்ன சின்னதாக அமௌண்ட் எடுத்து வச்சுட்டே இருப்பேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் கேஷே எடுக்க முடியல, ஏடிஎம் போகிறதும் இல்லை, கேஷ் எடுக்கிறதும் இல்லை. அதனாலவேவும் இந்த நியூ அமௌண்ட் வந்து பண்ணுறதே விட்டாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனி மே மாதத்துலேருந்து புதுசாக கையில் திரும்பி கேஷ் எடுத்து செலவு பண்ணணும் அப்படின்னு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். பிளான் பண்ணபடி நான் பண்ணும்போது அந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இன்னொரு சேவிங்ஸ் அப்படின்னா நம்மள பட்ஜெட் போடுறோம் இல்லையா, மாதத்தோட முடிவில் என்ன அமௌண்ட்டு பேலன்ஸ் இருக்கோ அதையுமே அப்படியே பட்ஜெட்டில் ஆட் பண்ணிடணும். சேலரி கைக்கு, அடுத்த சேலரி கைக்கு வந்துச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ள சேலரிக்கு நம்ம வச்சிருக்கிற பணம் இருக்கும், மிச்சம் இருக்கிற பணத்தை, அந்த பணத்தை அப்படியே நம்மளோட சேவிங்ஸில் வந்து ஆட் பண்ணிடணும். இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தான் இது உங்களுக்கு ஒரு ரெகுலர் ரொட்டீனாக மாற ஆரம்பிக்கும். ஒரு செயின் லிங்க் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் இதை பண்ணுறோம், இதுக்கப்புறம் இதை பண்ணுறோம், திரும்பியும் அடுத்த அமௌண்ட் வரும்போது இது எல்லாத்தையுமே டோட்டலாக கொண்டு போய் சேவிங்ஸில் ஆட் பண்ணிடணும். இப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ண பண்ண உங்களுக்கு ரெகுலர் ரொட்டீனாக மாற ஆரம்பிச்சிடும். நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஒரு மாதத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, உங்களால் ஒரு 1000 ரூபாய் சேர்க்க முடியும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு 3000லேருந்து 4000 தாராளமாக சேர்க்க முடியும். நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கரெக்ட் பண்ணிக்கிறது மூலமாக மட்டுமே. இதுக்காக தான் சொல்கிறது, ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் அதோட புரிதல் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி.
உண்டியல் சேமிப்பு நம்ம சேனலோட பெஸ்ட்டு மெயின் அப்படின்னா நம்மளோட உண்டியல் சேமிப்பு மட்டும்தான். உண்டியல் சேமிப்பை நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கள். நான் டெய்லியும் ரெகுலராக உண்டியல் சேமிப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். கேஷே எடுக்கலைன்னு சொன்னீங்க, எப்படி உண்டியல் சேமிப்பு பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. போன மாதத்தோட அமௌண்ட் வச்சுருப்பேன் இல்லையா, இதை வந்து சேவிங்ஸில் ஆட் பண்ணிவிட்டு அந்த மாதத்தோட கேஷை நான் வச்சுருந்தேன், அதை திரும்பியும் உண்டியலில் போட்டுகிட்டே வருவேன். இந்த ஹேபிட்டை நான் விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வரேன். நான் எப்படி சேமிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டெய்லியுமேவும் என்னோட சேமிப்பு என்ன அப்படின்றத குட்டியாக ஷார்ட்டாக வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்கவே மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறது மூலமாக தான் நம்மளோட சேனல் அடுத்தடுத்த க்ரோத்தை நோக்கி போகும். ப்ளீஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.